வணக்கம். என்னுடைய நண்பர் அரைத்தோழர் நந்தா பெரியசாமி, லிங்குசாமி, நாங்க பாலன், இந்த அதே போல நந்தா பெரியசாமி எங்களுடைய அரைத்தோழர். கேக்குது கேக்குது போதும். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு, அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு பிறகு ஒரு நல்ல படம் அவரால் எடுக்க முடிந்திருப்பது. நேர்மைக்கு ஒரு பரிசு கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிற அவருக்கு அவருடைய உழைப்புக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அதற்கு என்னுடைய அன்பான பாராட்டுக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நல்ல படத்தை வெளியிட்ட லிங்குசாமி சாருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். லிங்குசாமி சார் பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு சினிமா வந்து லவ் பண்ணுறவர். ஆமாம், ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய அணைச்சு முத்தம் வருவாங்க, பாராட்டுவாங்க. அந்த அணைக்கும் போது அந்த குழந்தைய அம்மா கட்டி பிடிச்சிக்க முடியாது. அதே குழந்தைய அடிக்க வரும்போது சில குழந்தைய ஓடி போயிடும். சில குழந்தை என்ன பண்ணும், அம்மா அடிக்கும்போது அடிக்காம அடிக்காமட்டு அம்மா கட்டி பிடிச்சிக்கும். இந்த குழந்தை பார்த்துப்போம், நிறைய பார்த்துப்போம். என்ன அடிச்சாலும் அம்மா கட்டி பிடிச்சிக்க தவிர இந்த அம்மாவுக்கு ஓடாது. அதே மாதிரி நம்ம சினிமா தாய், நம்ம திரை தாய், அது உரிய பேரை கொடுத்து புகழை கொடுத்து அதில் தூக்கி கொண்டாடும் போது அந்த தாயை நிமிஷம் அந்த குழந்தை கட்டி பிடிச்சிக்கும். அதே திரைத்தாயை வந்து சில சறுக்கல்களோ சில தோல்விகளோ சில சங்கடங்களோ வரும்போது எப்படி ஒரு குழந்தை வந்து அம்மா அடிக்கும்போது விட்டு ஓடாம என்ன அடித்தாலும் இந்த அம்மா கட்டுப்பிடிச்சுக்கணும், அதே மாதிரி லிங்குசாமி குழந்தை சினிமாவில் என்ன இது வந்தாலும் அந்த சினிமா தாயை கட்டுப்பிடிச்சுக்குவார். அப்படி சினிமா விட்டு வந்து ஓட முடியாது. இதுதான் வாழ்க்கை. ஏன்னா சினிமாவை வியாபாரம் நினைச்சாதான் நம்ம கொஞ்சம் சைக்கிள் வந்து வேற ஒரு ரூட்டுக்கெல்லாம் நினைக்க முடியும். சினிமா தான் என்னுடைய தொழில், சினிமா தான் என்னுடைய உயிர் அப்படிங்கும்போது இதெல்லாம் இருந்தாகணும். லிங்குசாமி வந்து இது வந்து வியாபாரம் பார்க்கல. அவரோ படம் ஏற்றிருக்காரு, நிறைய ஹிட்டு கொடுத்துருக்காரு. அதை விட அவர் தயாரிப்பாளராக இருந்து பல இயக்குநர்களுக்காக ஒரு படம் பாருங்க. தஞ்சாவூர் கலை தாய் தாய் நிகர நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, புதுசுல நிறைய பேர் இருக்காங்க. எப்படி தயாரிப்பாளர்னா எல்லாருமே ஒரே மாதிரி சொல்ல முடியாது. இப்ப நிறைய தயாரிப்பாளர் வந்து வியாபாரமாக போச்சு. இப்போ ஒரு தயாரிப்பாளர் இல்லை அடுத்த ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, நிறைய கதை வைப்பாங்க. இந்த கதை கேட்டால் எந்த கதை நல்லா இருக்கும் அந்த கதையை திரைப்படமா பண்ணுவாங்க. நிறைய கதை கேட்கறது அது வருஷம், நான் சொல்றதை 20 வருஷம் முன்னாடி நிறைய பேருக்கு படம் பண்ற கலந்துக்கு படத்தை கதையே தெரியாது, ஹீரோக்கு மட்டும் தெரியும்.
லிங்குசாமி எப்படின்னா, மற்ற புருஷர் கதை படம் பண்ண நினைச்சா கதை கேட்பாங்கல்ல, ஒரு அப்படி இல்லை. யாராவது கதை சொல்லும்போது அந்த கதை பிடிச்சிருந்தா இந்த கதை நம்ம பண்ணுவோம் பாரு. கதைக்காக தயாரிப்போட மாறுறதை தவிர நம்ம தயாரிக்கணும்னு அவரு கதை கேட்டதில்லை. அப்படி ஒரு கதை, அந்த மாதிரி ஒரு படம் பிடிச்சி போனான். இதுக்கு ஒரு படம் ஒன்று பார்த்தோம். அது என்ன படத்துல ரிலீஸ் பண்ணது? ஆமா ஆமா, அது அப்படிதான். ஒரு படம் பார்த்து பிடிச்சி போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பிடிச்சி போச்சுன்னா நல்லா இருக்கும். நேஷன் போனால் ஃபேஸ்புக்கில் பதிவு போடுவோம், சூப்பர் பாருங்க போடுவோம், ட்விட்டரில் போடுவோம், இந்த மாதிரி நம்ம ஒரு பேட்டி கொடுப்போம். ஆனால் ஒரு படம் பிடிச்சி போச்சுன்னா அதை வாங்கி பண்ற ஒரு டைரக்டர் அவர் தான். அவர் வந்து ஒரு இயக்குனர் இருக்கிற பெருமையா இருக்கு. ஒரு படம் பிடிச்சி போய் அதை வாங்கி ரிலீஸ் பண்ண இந்த நேரத்தில் ரிலீஸ்ங்கிறது மிகப்பெரிய சாதனை, சோதனை, வேதனை. என்ன நன்மை இருக்கோ அந்த நன்மை தான் அதில் வருங்க. 10 சிசில. ஏன்னா நீங்க படம் எடுக்கிறது ஈஸி, அதை தேட்டர்ல ரிலீஸ் பண்றதுங்கிறது மிகப்பெரிய சவால். இன்னைக்கு தேட்டர் கிடைக்கிறது மிகப்பெரிய சவால். அப்படி ஒரு நேரத்துல ஒரு படம் பிடிச்சி போச்சுன்னு வாங்கி அதை ரிலீஸ் பண்றாருன்னா சார் மிகப்பெரிய சவால் கிடைக்கும் சார். இது எப்படி சமுத்திரக்கனி நேர்மையாக வாழ்றது எவ்வளவு சோதனையோ அப்படின்னு சாதனையோ, அதுதான் நீ படத்தை வந்து ரிலீஸ் பண்றது மிகப்பெரிய சாதனை. கொடுக்கணுங்கிறது லாபம் வந்ததுக்கப்புறம் ரிலீஸ் பண்றது சாதனை, லாபம் தான் கொடுக்கணும். பாருங்க பாருங்க வாழ்த்து வந்து பஞ்சு அடிக்கிறாரு. ஆமா ஆமா. முதல்ல ஒரு படம் சும்மா வந்து ஒரு கமர்ஷியலா திருடுறான், கஞ்சா விற்கிறான், சாரா விற்கிறான் அப்படின்னு அதுவும் படத்தை ரிலீஸ் பண்ணி லாபம் பார்க்கணும்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு போதனை தான் படம். சாதனைக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு போதனை. அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண ரிலீஸ் ஆகிறதுக்கு நல்ல ஒரு கைப்பற்றி பாராட்டு கொடுக்குறேன். அடுத்து இந்த படத்தின் இயக்குனர் அந்த பெரியசாமி. அவர் வந்தாலே பெரியசாமி எனக்கு. ஏன்னா உண்மையிலே இந்த மாதிரி இப்பெல்லாம் ஒரு நல்ல கதை மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறது பெரிய விஷயம். ஒரு மனுஷனுக்கு நடந்தது பெரிய விஷயம். இப்போ அடுத்தவங்களுக்கு வேலைக்கு தான் பக்கத்து வீட்டுல தூரமா இருக்கு, பக்கத்து இருக்கிற அடுத்து ரொம்ப இடத்துல இருக்கான். அந்த செல்போன் மட்டுமே நெருக்கமா இருக்கிற மனிதர்களும் தூரமா இருக்காங்க.
அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு நல்ல விஷயம் நினைக்கிறது பெரிய விஷயம். அதை படம் அதுக்குன்னு அதை கதையாடுறது பெரிய விஷயம், அது படமா எடுக்கிறது பெரிய விஷயம், அதுக்கப்புறம் மக்கள் கொண்டு பெரிய விஷயம். இப்போ நல்ல விஷயத்தை எடுத்து அதை திரைப்படமா இயக்கி கொண்டு இருக்க நல்ல விஷயம் ரொம்ப வாழ்த்து சார். படத்தை பத்தி சுத்தம் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் படம் நல்ல விஷயம். அது ஒரு நேர்மையா ஒரு மனிதன் வாழ்றோங்கிற விஷயத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா நம்ம பார்க்க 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 ஒரு புத்துணர்வு வருது சார், புத்துணர்வு வருது. ஆமால்ல, இப்படி ஒரு திருட்டு சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சார். உண்மையிலேயே நேர்மையை அடுத்து வருவோம். பெரும்பாலான மக்கள் வந்து உழைச்சி சம்பாதிச்சு பொருளாதாரங்கிறது போச்சு சார். உழைப்பான வருமானத்துல தான் நம்ம வந்து உயர்வு நினைக்கிறாங்க. இதுல வர ஃபர்ஸ்ட் சமுத்திரக்கனி கேரக்டர் தவிர அது பொண்டாட்டி பிள்ளைங்க அது மச்சானே இப்ப இப்படித்தான் என்ன மச்சான், அதுக்கப்புறம் இளவரசி கேரக்டர் எல்லா கேரக்டர் பாருங்க. அந்த 1 கோடிங்கிறது அவனுக்கு சம்பந்தம் அது, அது உழைப்பு வந்து உள்ளது, அது யாருக்கும் சொந்தமானது. ஆனா அந்த பணத்துக்கு எப்படி நினைக்கிறாங்க? ஒருத்தன் பைக்கில் வைக்கிறான், அவங்க போய் சொதுக்க வைக்கிறான். அப்ப அடுத்த பணத்துக்கு ரொம்ப நினைச்சல். இந்த ஒரு சமூகத்துல ஒரு மனுஷன் நேர்மையா இருக்காங்கிறது அதிசயம். நம்மளாம் அதிசயம் என்ன ஞாபகம் வரும்? தாஜ்மஹால், கோபுரம், இந்த கட்டடங்களும் இந்த இடங்களும் தான் நம்ம அதிசயம் செய்திருக்கோம். இப்போ அதிசயங்கிறது மனிதனே அதிசயம் சார். உலகத்துல ஏழு அதிசயம் நல்ல அதிசயம், நல்ல மனிதனும் அதிசயம், அடுத்தவங்களுக்கு ஆசைப்படாமலும் அதிசயம், நம்ம உழைப்பிலும் உயர் நிலைக்கிறோம் அதிசயம். அப்புறம் இன்னைக்கு ஒரு ஒரு மனிதன் அதிசயமா போச்சு. சமுத்திரக்கனி சார் பார்க்கும்போது அதிசயம். இது ஹீரோ இல்லை சார், இந்த சமுத்திரக்கனி வந்து மாணிக்கம்ங்கிறது ஒரு கேரக்டர் இல்லை, அது ஒரு அதிசயம். அப்ப அதிசயத்துக்கு ஒரு இயக்க சங்கர் வந்து ஜீன்ஸ்ல காட்டினார் எல்லா அதிசயத்தையும். இவரும் அந்த அதிசயம் காட்டியிருக்காரு. அவர் அதிசயம் கட்டடத்துல காட்டினாரு, இவர் அதிசயமான மனிதனை காட்டியிருக்காரு. அது சமுத்திரக்கனி சார். அதாவது ஒரு இடம் எனக்கு இல்ல பார்க்கும்போது ஒரு இடத்துல கொஞ்சம் டெவலப் பண்ணிருக்கலாம். அந்த பொண்ணு, இந்த வாய் பேச பொண்ணு இருக்குல்ல, அந்த கதையை கேட்டதுக்கப்புறம் சரளமா வாய் பேசுது.
பேசிருச்சு, கண்டினியூ ஆகணும். பேசிட்டு.
அதான் சொல்றேன் நான்.
நான் பேச எடி பேச கொஞ்சம் நான் கொஞ்சம் இருக்கு. அந்த குழந்தை சன்னம் பேசிடுச்சு. பேசும்போது அதுக்கான ஹாப்பி சமுத்திரக்கனிக்கு இல்லை, நமக்கு இருக்கு. அப்படின்னு பேசு அப்ப பேசு பேசு அப்படின்னா இன்னும் இந்த காசு இருக்கும் அந்த இடம் மட்டும். ஆமா, ஏன்னா ஒரு அதுதான் இந்த படத்தை சார் அவங்க அந்த நேர்மைக்கு கிடைத்த பெரிய பரிசு அந்த பையன் பேசுனா சார்.
நம்ம பேசணும் தான் சார் விட்டு வச்சிருக்காரு.
ஏன்னா
நம்ம பேசணும் தான் விட்டு வச்சிருக்காரு போல.
ஆமா ஆமா, அது பேச ஒண்ணு இருக்காது நமக்கு. அதனால இந்த நேர்மைக்கு ஒரு அந்த 5 வருஷம் குழந்தை அந்த நேர்மைக்கு அந்த பேசுனதான் மிகப்பெரிய துட்டு பரிசு, அதுக்குடைய எல்லாமே தான். ஆமா.